வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சதாட்சணியின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதசிய மனோமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. எல்லா புகழும் வாராகிக்கு. ஸ்ரீ புராக பெருமாளே துணை. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 253வது பாடல் பார்க்க போறோம். சரிங்களா? வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. கச்சு அணி இள முளை முத்து அணி பல வகை கை சாரி சொலி வர மயல் கூறி கைப்பொருள் கவர் தரு மை பயில் விழியின கண் செவி நிகர் அல்குல் மட மாதர் இச்சையில் உருகி கச்சையன் அறிவிலி எச்சம் இல் ஒரு பொருள் அறியேனுக்கு இப்புவி மிசை கமழ் பொன் பத மலர் இணை இப்பொழுது அணுக உன் அருள் தாராய். கொச்சையர் மனையில் இடைச்சிய தயிர் தனை நச்சியை திருடிய குறையா வீழ் குறுக்கிரவினி யொடு நல் திற வகை அரி கொற்றவ உவனம் மிசை வரு கேசவன் அச்சுதை நிறை கடல் நச்சு அரவணை துயில் அச்சுதன் மகிழ் திரு மருகோனே. அப்பு அணி சடை அரண் மெச்சி தனி மலை அப்பென அழகிய பெருமாளே. அதாவது நலகுபரன் மணிகிரீவன் என்னும் குபேரனின் புத்திரர் இருவரும் மது வருந்தி அவங்க வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருந்திருக்காங்க. அப்போ நாரதர் முன் தோன்றினார். நாரதர் சொல்லி கேட்கல, அதனால வந்து அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்க அவர்கள் மருத மரமாயினர். அந்த ரெண்டு பேரும் வந்து மருத மரமாயினர். கண்ணன் கட்டப்பட்ட உரல் அவர்கள் மீது விழுந்ததும் அந்த சாப நிவர்த்தியாகி அவங்க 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 இடத்துக்கு போனாங்கன்றது. சரிங்களா? இப்போ அதோட விளக்கத்தை பார்ப்போம். கச்சு அணி இளமுலை முத்து அணி பல வகை கை சாரி சொல்லி வர மயல் கூறி. அதாவது வந்து முன் சிறு அடிகள் அவர் எப்பயும் சொல்ற மாதிரி முறையற்ற உணவு, முறையற்ற சிந்தனை, முறையற்ற செல்வம், முறையற்ற உறவுகள், இதை வேணாம். ஆனா என் மனசு கேட்காது, என்ன ஆட்கொள்வாய், எனக்கு அந்த நற்புத்திய கொடுப்பா அப்படின்னு சொல்றார். எப்படி?
எச்சம் இல் ஒரு பொருள் அறியேனுக்கு இப்புவி மிசை கமழ் பொன் பத மலர் இணை இப்பொழுது அணுக உன் அருள் தாராய். குறைவில்லாத ஒப்பற்ற பரம்பொருளை அறியாதவனான எனக்கு இந்த உலகில் மணமுள்ள அழகான மலர் போன்ற திருவடி இணைகளை இப்பொழுதே கிடைக்கும்படி உன் திருவருளை தந்தருள்வாய். கொச்சையர் மனையில் இடைச்சியர் தயிர் தனி நச்சிய திருடிய குறையாம் வீழ் குற்கிரவினியொடு நல் திற வகை அறி கொற்றவ உவனம் மிசை வரு கேசவன். அதாவது இடையர் குலத்தை சேர்ந்தவர் வீட்டில் இடைச்சியர்கள் சேர்த்து வைத்திருந்த தயிரை விரும்பி திருடிய குறைபாட்டினால் கட்டுப்பாட்டு கிடந்திருந்த உரலோடு இழுத்துச் சென்று நல்ல ஒரு பாக்கிய செயலை அறிந்து செய்த அரசன் கருட வாகனத்தில் வருகின்ற திருமால் அச்சுதை நிறை கடல் நச்சு அரவணை துயில் அச்சுதன் மகிழ் திரு மருகோனே. அந்த அமுதம் நிறைந்த திருப்பாற்கடலில் விஷம் மிகுந்த பாம்பாகிய ஆதிசேஷன் மீது உறங்கும் திருமால் மகிழும் மருகனே. அப்பு அணி சடை அரண் மெச்சிய தனி மலை அப்பென அழகிய பெருமாளே. கங்கை நீரை தரித்த சடையை உடைய சிவபெருமான் மெச்சிய திருத்தணிகை மலையில் இருக்கும் அப்பனே அழகிய பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல், ரொம்ப ரொம்ப அழகிய பாடல். இப்ப நம்ம அடுத்த பாடலான 254வது பாடல் பார்ப்போம். கடல் செகத்து அடக்கி மற்று அடுத்தவர்க்கு இடுக்கணை கடை கண்ணில் கொடுத்து அழைத்து இயல் காம கலை கதற உரைத்து புட்குரல்கள் விட்டு உள்ளத்தினை கரைத்து உடுத்து பட்டு அவிழ்த்து அணை மீதே சரக்கென புகத்தனத்து அணைத்து இதழ் கொடுத்து முத்தமிட்டு இருள் குழல் பிணித்து உயிர் ரேகை சலப்பட புதைத்து அடித்து இலை குண கடித்தட தளத்தில் வைப்பவர்க்கு இத படுவேனோ. இடக்கு அடக்கு மெய்ப்பொருள் திருப்புகழுக்கு உயிர்ப்பு அளித்து எழில் திணை கிரி புறத்து உறைவேலா இகல் செருக்கு அரக்கரை தகர்த்து ஒளித்து உழத்த பச்சை இறைச்சியை பசித்த இறைக்கு இசை கூவும் பெடை திறக்கு அளித்த குக்குட கொடி கரத்த பொய் பிதற்றல் அற படுத்து சற்குருவாய் முன் பிறப்பிலிக்கு உணர்த்து சித்த உற்ற நெல் பெருக்குவை பெருக்கு மெய் திருத்தணி பெருமாளே. அற்புதமான பாடல்.
இந்த பாடலை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா முருகா உன் காலடி சரணாகதி இன்னும் மெய்ப்பொருள் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். சரிங்களா? முன்ன சொன்ன மாதிரியே தான் முதல் சில அடிகளில் வந்து கனல் நீர் எப்பயும் மின்னுக்கும், நல்லா ஜோதியாக இருக்கும். எப்போ இருக்கும்? நல்ல வெயில் காலத்தில், தாகத்தில், நல்ல வெயிலில் தான் அது தெரியும். அதே மாதிரி தான் நம்ம மெய்யறிவோடு இருக்கும்போது, நிதானமாக இருக்கும்போது நமக்கு வந்து எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சிடும். அந்த மெய்யறிவை எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்கிறார். ஸோ முறையற்ற உறவு, முறையற்ற சிந்தனை, முறையற்ற செல்வம், முறையற்ற உறவுகள் அந்த காணல் நீர் மாதிரி இருக்கும். ஆனால் அதை தவிர்த்து எனக்கு மெய்யறிவை, உண்மையானதை காட்டுப்பா, உன் திருவடியை காட்டுப்பான்னு சொல்கிறார். இடக்கு அடக்கு மெய்ப்பொருள் திருப்புகழுக்கு உயிர்ப்பு அளித்து எழில் திணை கிரிபுரத்து உறைவேலா ஐம்புலன்களின் சேட்டை முதலான முரண்களை அடக்கும் சத்திய வாசக பொருளை கொண்ட உனது திருப்புகழுக்கு உயிர்நிலை போன்ற பெரிய பலத்தை தந்து அழகிய திணைப்புனம் உள்ள வள்ளிமலையில் வீற்றிருக்கும் வேலனே, இகல் செருக்கு அரக்கரை தகர்த்து ஒழித்து உரத்த பச்ச இறைச்சியை பசித்த இரைக்கு இசை கூவும் பெடை திரட்கு அளித்த குக்குட கொடி கடத்த போரில் கர்வத்துடன் வந்த அசுரர்களை அழித்து ஒளியுடன் மிக பச்சையான மாமிசத்தை பசியுடன் இரை வேண்டும் என்று கேட்கும் குரலுடன் கூவுகின்ற பெட்டை கோழி கூட்டங்களுக்கு கொடுத்த சேவல் கொடியை கையில் ஏந்தியவனே, பொய் பிதற்றல் அறப்படுத்து சத்குருவாய் முன் பிறப்பிலிக்கு உணர்த்து சித்த பொய்யான பிதற்றல் மொழிகளை அறவே கலைத்து குருநாதராக வந்து முன்பு ஒரு நாள் பிறப்பில்லாத சிவபெருமானுக்கு போதித்த சித்தமூர்த்தியே, உற்ற நல் பெருக்கு மெய் திருத்தணி பெருமாளே, நெல்லில் பெரிய குவியல்களை மேலும் பெருக வைக்கும் உண்மை வாய்ந்த திருத்தணியில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஜெய ஹனுமான், ஜெய் ஸ்ரீதாராம். பெருமாள்.